அந்த குடியுரிமை இழந்தோம்னா நாம இங்க வாழ்றதுக்கான வாழ்க்கைக்கு அடையாளமே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த SIRங்கிற ஒரு நடவடிக்கையை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. SIR என்ன? அது 2 மாசத்துல தமிழகத்துல இருக்கிற 6.20 கோடி மக்களை ஒவ்வொரு வீடா போய் நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த வேலை. அந்த வேலையை ரெண்டே மாசத்துல முடிக்க முடியுமா? வடிவேலு ஒரு படத்துல கிணத்து வெட்டின பெல் இருக்குது, கிணறு இடம் இருக்குது, ஆனா கிணத்தை காணோம். இன்னும் 2 மாசம் கழிச்சு தமிழகத்துல ஒரு 2 கோடி பேர் வாக்காளர் அட்டை இருக்குது, நான் இருக்கிறேன், ஆனா தேர்தலில் என்னோட பேர் இல்லைன்னு சொல்லி 2 கோடி பேர் இப்படி சுத்துவோம். அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தன் கைப்பாவையா வச்சு இங்க செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது நான் விடைபெறேன். 8 மாத கர்ப்பிணி பெண் ஒருத்தர் டெல்லியிலிருந்து இந்த SIR act மூலமா அவங்க வாக்காளர் அட்டையிலிருந்து அவங்க பேர் எடுத்துட்டாங்க. வங்காள தேசம் நாடு நாடா அவங்கள வந்து அலைய வச்சு சோறு தண்ணி இல்லாம 2 மாசமா அவங்க அலைய வச்சிருக்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிரத்துல ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாக்கு பறி போயிருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்ப தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நடந்த சம்பவம். இதே மாதிரி 2000 பேர் தன்னோட வாக்கு இல்லாம நாடு நாடா தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க சோறு இல்லாம. இதே நிலைமைய இந்த 2 மாசம் கழிச்சு இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் வர வைக்கிறதுக்காக பாசிச பாஜக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இத நாம தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இங்க நடக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒவ்வொருத்தரும் இந்த SIR நடவடிக்கை இங்க வரக்கூடாதுங்கிறதுல தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கணும். வாக்கு உரிமை அப்படிங்கிறது நம்ம ஜனநாயக கடமை. அது சமூக நீதி நிலைநிறுத்துறதுக்காக நம்ம கையில இருக்கிற ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம கீழே போட்டுட்டோம்னா நாம ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம். இந்த சூழ்நிலை இங்க வராம இருக்கிறதுக்காக புரட்சிகர இளைஞர் முன்னணி நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமா நாம இந்த SIR நடவடிக்கை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி நான் உறுதிமொழி எடுத்தது போல இங்க இருக்கிற அனைத்து தமிழக மக்களும் தங்களுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு SIR வராம தடுக்க அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும்.